முஸ்லிம் மக்கள் முஸ்லிம் அல்லாதவர் இறப்பு உட்பட பிற நிகழ்ச்சிகளுக்கு செல்ல ஜாக்கிம் வாயிலாக புதிய அனுமதி வழிகாட்டியை பெறும் விதிமுறை அமலுக்கு வரும் என அரசாங்கம் கூறியுள்ளது ஏற்புடையது அல்ல என மஇகாவின் தேசிய துணைத் தலைவர் டத்தோ ஸ்ரீ எம் சரவணன் கருத்து தெரிவித்துள்ளார். முன்னதாக பிரதமர் துறையின் சமய விவகார அமைச்சர் டத்தோ டாக்டர் நாயிம் மொக்தார் வெளியிட்ட அறிக்கையில், இனிவரும் காலங்களில் முஸ்லிம்கள் முஸ்லிம் அல்லாதவர்கள் இறப்பு உட்பட பிற நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள புதிய ஜாக்கிம் வழிகாட்டுதல் அனுமதியை பெறும் விதி அமலுக்கு வரவுள்ளதாக கூறியுள்ளார். இதற்கு மறுப்பு தெரிவித்த தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினருமான சரவணன் சில கேள்விகளையும் முன்வைத்தார். ஒவ்வொரு முறையும் முஸ்லிம் அல்லாத நபரின் இறப்பில் கலந்து கொண்டு இறுதி மரியாதை செலுத்த முஸ்லிம் சகோதரர்கள் ஜாக்கிம் அனுமதி பெற்று அந்த கடிதத்தோடுதான் வரவேண்டுமா என அமைச்சர் சொல்கிறாரா? இல்லை, முஸ்லிம் அல்லாதவரின் வீட்டில் ஒரு இறப்பு ஏற்பட்டால் அந்த இறப்பில் முஸ்லிம் நண்பர்கள் கலந்து கொள்ள முஸ்லிம் அல்லாதோர் ஜாக்கிம் அனுமதி பெற்றுதான் அவர்களை அனுமதிக்க வேண்டுமா? இனிவரும் காலங்களில் முஸ்லிம் அல்லாதோர் திருமண நிகழ்ச்சிகளுக்கு முஸ்லிம் நண்பர்களை அழைத்தால் ஜாக்கிம் அனுமதி பெற்றுதான் அவர்களை அழைக்க வேண்டுமா, அல்லது அவர்கள் அனுமதி பெற்றுதான் கலந்து கொள்ள முடியுமா என சரவணன் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த நாடு பல்லின மக்கள் வாழும் நாடு. இதுநாள் வரை இந்த நாட்டு மக்களின் ஒற்றுமை உலக அளவில் பேசப்படுகிறது. அதற்கு காரணம் இந்த நாட்டு மக்கள் எல்லோருடைய சமய பாரம்பரியம் மற்றும் கலாச்சாரத்தை மதித்து ஒற்றுமையாக அனைத்து பண்டிகையை வரவேற்பதுடன் ஒருவருக்கு ஒருவர் உறுதுணையாக இருப்பதுதான். ஆனால் ஒற்றுமையாக இருக்கும் மக்களிடையே பிளவை ஏற்படுத்தும் சட்டம் ஏற்புடையது அல்ல என சரவணன் கூறினார். இந்த விவகாரத்தில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தலையிட்டு ஒரு நல்ல தீர்வை காண வேண்டும். காரணம், இது மக்களின் ஒற்றுமையை பிளவுபடுத்தும் ஒரு விதிமுறையாக பார்க்கப்படுவதாக சரவணன் தெரிவித்தார்.